Hi friends, welcome back to my channel. So ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் Maths video வந்து போடுறேன். ஸோ பாருங்கள், இந்த கணக்கு வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடில் எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொடுத்துருக்கக்கூடிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 598 மற்றும் 874இன் மீ பெரு பொது வகு எண். ஸோ HCF என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இப்போ இதில் வந்து பாருங்க, ரெண்டு நம்பர் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதில் பெரிய நம்பரை மேலேயும் சின்ன நம்பரை கீழேயும் போட்டுட்டு இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ், அதாவது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து கண்டுபிடிச்சு வச்சுக்கோங்க. ஸோ 874க்கும் 598க்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோ அப்படின்னா 276. இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர் இருக்குதா 276, இந்த நம்பர் வந்து இங்க உள்ள ஏதாவது ஒரு நம்பரால டிவைட் ஆகும், கண்டிப்பா ஆகும். அதுதான் நம்மளுக்கு ஆன்சராகவும் இருக்கும். ஸோ இப்போ இதுவும் இன்னும் சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்னா இந்த 276 இருக்கா, அதை வந்து ரெண்டால டிவைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு கடைசி நம்பர் என்னதான் இருக்குது, ஆட் நம்பர், சாரி ஈவன் நம்பரா இருக்குது. அப்ப ரெண்டால டிவைட் ஆகும். ஸோ இதை ஃபுல்லாத்தையும் நம்ம ரெண்டால டிவைட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், 1 3, அதுக்கப்புறம் 8, 138 தான் கிடைக்கும். ஸோ இப்போ 138 அப்படிங்கிறது இங்கே உள்ள எந்த நம்பரால டிவைட் ஆகுமான்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை எடுத்துக்கலாம். 46ன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ 6. ஸோ 6 கொண்டு நம்ம எதை பெருக்குனா நமக்கு 8 கிடைக்கும், 3. ஸோ இந்த நம்பரை நான் 3ஆல மல்டிப்ளை பண்ணி பார்க்குறேன். ஸோ 3ஆல மல்டிப்ளை பண்ணும்போது ஸோ 3 18, மீதி 1, முன்னால் 12, 138 வருது. ஸோ அப்போ நம்மளுக்கு ஆன்சர் என்னதுதான், ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு நம்பருக்கு மீ போவ பெரிய பெரிய நம்பராக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஜஸ்ட் ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிட்டு அது வந்து மேலே உள்ள எந்த நம்பரால டிவைட் ஆகும்னு சொல்லிட்டு பார்க்கணும். டிஃப்ரென்ஸ் வந்து பெரிய நம்பராக இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டால டிவைட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா மூணால டிவைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது எதாலலாம் டிவைட் ஆகுமோ அந்த மாதிரி மோஸ்ட்லி ஒரு ரெண்டு வாட்டி ரெண்டால டிவைட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வாட்டி ரெண்டால டிவைட் பண்ணாலே நம்மளுக்கு வந்து இந்த ஆப்ஷனை செக் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக கிடைச்சிரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து இதுக்கப்புறம் நம்மளுக்கு அடிக்கடி நம்ம சேனல்ல வரும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, bye.